தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
மேலும் ஒருவர் தற்பொழுது பலியாயிருக்கிறார். மலப்புரம் வண்டூர் பகுதியை சேர்ந்த சோபனா 56 வயதான பெண்ணை கடந்த 4ஆம் தேதி கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோய் அறிகுறியுடன் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி தற்பொழுது பலியாகியிருக்கிறார். தொடர்ச்சியாக பலி எண்ணிக்கை என்பது கடந்த 2 மாதத்தை பார்க்கும் பொழுது 5ஆக உயர்ந்திருக்கிறது. இதுவரையிலும் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10 பேர் சிகிச்சை என்பது பெற்று வருகின்றனர். அதில் 2 பேர் வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கடந்த வாரத்தை பார்க்கும் பொழுது மலப்புரத்தை சேர்ந்த 10 வயது சிறுவன், அதே போன்று மலப்புரத்தை சேர்ந்த 52 வயது பெண், தொடர்ச்சியாக ஓமனசேரி பகுதியை சேர்ந்த 3 மாத சிறுவன், அதற்கு முன்பாக சுல்தான் பத்தேரியை சேர்ந்த ரதீஷ் என 4 பேர் பலியாயிருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் சோபனாவும் பலியாயிருக்கும் நிலையில் பலி எண்ணிக்கை 5ஆக உயர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நோய் தொற்று என்பது கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம் போன்ற 3 மாவட்டங்களிலும் தற்பொழுது அதிகரித்து வருவதாகவும் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த இறந்தவர்களின் தொற்று தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமீபிக்கை பொறுத்த அளவில் பல்வேறு வகையாக கணக்கிடப்பட்டாலும் மூளையை தின்னும் அமீபா என்று அழைக்கப்படும் நியூக்ளோரியா ஃபோலரி என்ற அந்த ஒரு அமீபாவால் தான் தற்பொழுது இந்த 5 உயிரிழப்புகளுமே ஏற்பட்டிருக்கிறதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. சுகாதாரத்துறை சார்பில் பல பகுதிகளில் அந்த குளோரினேஷன் போன்ற முன்னேற்பாடு நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருந்தாலும் அதே போன்று ஆய்வகங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அதனை துரிதப்படுத்தும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையிலும் தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் என்பது அதிகரித்து வருவதால் மக்களிடையே ஒரு பீதி என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீர்நிலைகள் தேங்கி நிற்கும் நீர்கள் போன்ற பகுதிகளில் மக்கள் குளிக்கக்கூடாது என ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருந்தன. இருப்பினும் ஹோட்டல்கள் அதே போன்று வெளிப்பகுதிகளிலும் தேங்கி நிற்கும் நீரினை பரிசோதனை செய்யும் பணியும் நடைபெற்றது. ஆனால் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தாலும் உயிரிழப்புகள் என்பது அதிகரித்து வருவதால் மக்களிடையே ஒரு பீதி என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த உயிரிழப்புகளை தடுக்க தொடர்ச்சியான ஒரு நடவடிக்கை சுகாதாரத்துறை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் மக்கள் முன்வைக்கின்றனர். மோகன்.
கேரளாவில் அமீபிக் தொற்றால் மேலும் ஒருவர் உயிரிழந்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.